எனது தேவனே என் மகிமை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். ஏசாயா 60:19. நம்முடைய தேவன் நமக்கு நித்திய மகிழ்ச்சியாக, நித்திய மகிமையாக இருக்கிறார். தேவன் திரும்பவும் வருவார். அவர் வந்து நம்மை அவரோடு கூட வைத்து கொள்ளுவார். அந்த நாளிலே சூரியனோ சந்திரனோ நமக்கு தேவையில்லை. தேவனே நமது வெளிச்சமாக இருப்பார். இப்படிப்பட்ட எண்ணம், தேவன் மீண்டும் வரப்போகிறார், நாம் அவரோடு கூட நித்திய காலமாய் வாழப்போகிறோம் என்கிற எண்ணம் நம்மை ஊக்கப்படுத்துகிறது. இந்த ஊக்கத்தோடு நம்முடைய வேலைகளை எல்லாம் செய்து தேவனை நமது மகிமையாக என்றென்றும் காண்போமாக. அன்பின் பரம தகப்பனே, நீரே எங்களது மகிமை ஆண்டவரே. நீர் வந்து எங்களை உம்மோடு இணைத்து கொள்ளுவதற்காக, நீரே எங்கள் வெளிச்சமாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த எண்ணத்தோடு, இந்த உற்சாகத்தோடு இந்த நாளிலே காரியங்கள் அனைத்தையும் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.